Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நான் அவருக்கு பிரயுத்தரம் சொல்கிறதுக்கும் நாங்கள் கூடி நியாயத்திற்கு வருகிறதற்கும், அதாவது நான் போய் தேவனிடத்தில் போயிட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கும் அவர்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும், நாங்கள் கூடி நியாயத்துக்கு வருகிறதுக்கும், அதான் ஏன் நியாயத்தை அவருக்கு நான் எடுத்து சொல்லி நியாயம் செய்யணும்னு கேட்குறதுக்கும், அவர் என்னை போல மனுஷன் அல்லவே, எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்குள் இல்லையே. அப்போ ஒரு உடன்படிக்கை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு மத்தியஸ்தர், அப்படிப்பட்ட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தேவைப்படுகிறது. ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்னா ஒரு சாதாரணமான நினைக்கக்கூடாது நம்ம. அப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான ஒரு ஆள் தேவைப்படுகிறது. சுவிசேஷம் என்றால் என்ன? தேவன் அப்படிப்பட்ட ஒருவரை நமக்காக ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்பதுதான் சுவிசேஷம். இல்லையேன்றான் கடவுள் சொல்றாரு, ஆமாம் இல்லை, நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அதுக்குன்னு என்னுடைய குமாரனை அங்கிருந்து நான் அனுப்ப போகிறேன். ஏனென்றால் இல்லையேன்றது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுதான் பெரிய பிரச்சனை, அதுக்காக தான் என்னுடைய குமாரனை ரட்சகராக நான் அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை ஏற்படுத்தி அனுப்பி வைத்தார். அதுதான் சுவிசேஷம். Gospel in its purest form. அதுதான் காஸ்பல், வேற ஒன்றும் கிடையாது. கடவுள் ஒரு மனுஷனை ஏற்படுத்தி இருக்கிறார், ஒரு மத்தியஸ்தரை ஏற்படுத்தி இருக்கிறார். நம்ம மத்தியில் யாருமே இல்லை, நம்ம ஆட்கள் யாருமே கிடையாது. ஒரு மனுஷனும் என்னை கடவுள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியாது. நிறைய மகான்கள் இருக்கிறார்கள், பிரசங்கியார்கள் இருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ரட்சகர் ஒருவரும் இல்லை, மத்தியஸ்தர் ஒருவரும் இல்லை. தேவன் பேர்லையும் கையை வச்சு என் பேர்லையும் கையை வச்சு ரெண்டு பேரையும் கொண்டாந்து ஒன்றா இணைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஆள் எவரும் கிடையாது. இயேசு ஒருவர் மட்டுமே. இன்னொரு வார்த்தை, இந்த வார்த்தையோடு சம்பந்தப்பட்ட வார்த்தை, அதுதான் பரிந்து பேசுகிறவர் என்கிற வார்த்தை. இன்டர்செசர்னு ஆங்கிலத்தில் வருகிறது. அதுவும் இதே அர்த்தம் தான், கோ பிட்வீன், ரெண்டு பேருக்கு இடையே போய் நமக்காக பேசுகிறவர். ஏன் பேசுகிறாருன்னா சமாதானத்தை உண்டு பண்ணும்படி, பிரச்சனையை தீர்க்கும்படி, ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த விரிசலை தீர்த்து வைக்கும்படி, பிரச்சனையை தீர்க்கும்படி அவர் பேசுகிறார். திருப்பவும் 1 யோவான் 2:1, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவைகள் உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு எழுதுகிறார். என் பிள்ளைகள் என்ன, அவர் பிள்ளைங்களுக்கு எழுதுகிறவர், கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு எழுதுகிறார். சொல்கிறாரு, நீங்கள் பாவம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்காக பரிந்து பேசுகிற, we have an advocate with the Father, intercessor with the Father. பாவம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒருத்தர் இருக்கிறார். அப்போ பாவிகளாக இருந்தப்போ நம்ம கடவுள்கிட்ட கொண்டு சேர்க்கறது ஒன்று. தேவனுடைய பிள்ளைகளான பிறகு பாவம் நமக்குள்ளே வந்து பாவம் நம்மளை தேவனிடத்திலேருந்து மறுபடியும் பிரிக்க நினைக்கும் போது, தூரப்படுத்த நினைக்கும் போது, திரும்பவும் கொண்டு வந்து நமக்காக பரிந்து பேசி நம்ம தேவனோடு திரும்பவும் இணைத்து வைக்கிற வேலையை இந்த மத்தியஸ்தர் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு சந்தோஷம் மத்தியஸ்தர் இருக்கிறார்ன்றது? இந்த மத்தியஸ்தர் இல்லைன்னா தொலைஞ்சோம், வரவும் முடியாது. வந்த பிறகு பாவம் செஞ்சால் அதை சரி பண்ணி வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. இவர் தேவனுக்கும் நமக்கும் இடையே இருந்து கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறார். மூணாவது இன்னொரு வார்த்தை, கேரண்டார் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. பைபிளில் உபயோகப்படுத்தப்படுகிற கேரண்டார் என்கிற வார்த்தை. திருப்பவும் எபிரேயர்கள் நிருபம், அங்கே 3 வசனம் வாசிக்கிறேன் எபிரேயர்லேருந்து. இவர் மத்தியஸ்தர். மத்தியஸ்தர்னா பரிந்து பேசுகிறவரும் கூட. அது மட்டுமல்லாமல் இந்த உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு பலிக்குதா இல்லையாங்கிறதுக்கு உத்தரவாதம் இவராக இருக்கிறார். கவனிச்சிங்களா? உடன்படிக்கையிலே கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு பலிப்பதுக்கு உத்தரவாதம் என்ன? இயேசு கிறிஸ்து. அதனால தான் சொல்லியிருக்குது, எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமென் இல்லை, கிறிஸ்து இயேசுக்குள் தான் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்குது. அவர் தான் கேரண்டார். அவர் கேரண்டி பண்ணுறாரு நமக்கு. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறுமா நம்முடைய வாழ்க்கையில்? அது பலிக்குமா? அது நிஜமாகுமா? நான் சொல்லுகிறேன் நிஜமாகும். ஏனென்றால் அவைகளெல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஏன் ஆமேன் என்று இருக்கிறது, ஆம் என்று இருக்கிறதுன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கேரண்டார் ஒருத்தர் இருக்கிறார். அந்த கேரண்டார் தவறி போகாதவர், பாவம் செய்யாதவர், தப்பு செய்யாதவர். அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன் அப்படின்னு நாளைக்கு சொல்கிறவர் அல்ல, முடியலன்னு சொல்கிறவர் அல்ல. கேரண்டார், கேரண்டீட். கேரண்டின்னா எல்லாருக்கும் வழங்கும் அந்த இங்கிலீஷு. சில இங்கிலீஷ் எல்லாம் டிரான்ஸ்லேஷன் தேவையில்லை. சரி, எபிரேயர் 8ஆம் அதிகாரம், எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு, எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க இந்த புதிய உடன்படிக்கையை பற்றி, விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு. இந்த விசேஷ உடன்படிக்கை விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. Better covenant established with better promises. பெட்டர்ன்றது இங்கே விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லாம் சொல்லுங்க, விசேஷித்த வாக்குத்தத்தங்களால் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கை. அதுதான் புதிய உடன்படிக்கை. வாக்குத்தத்தங்களே ரொம்ப விசேஷம், உடன்படிக்கையும் ரொம்ப விசேஷம். வாக்குத்தத்தங்களையும் உடன்படிக்கையும் விசேஷமாக்குறது என்ன? இதுதான் மத்தியஸ்தர் ஒருத்தர் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அதுதான் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் அதுதான் இல்லாமல் இருந்தது. இப்போ இருக்கிறார். இப்போ ஒரு மத்தியஸ்தர் ஒருத்தர் இருக்கிறார். இதனுடைய விசேஷம் என்னன்னா, இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேற வேணும் என்று நமக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறவர் அவர். நம்மை அதுக்குள்ளே நடத்துகிறவர், அதுக்கு ஒரு அறிவை தருகிறவர், அதை பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு உதவுகிறவர் அவர். அந்த உடன்படிக்கையே விசேஷ உடன்படிக்கையாக இருக்கிறது காரணம் என்ன? இந்த விசேஷமான நபர் இயேசு கிறிஸ்து. அதனால தான் அந்த உடன்படிக்கையே விசேஷமான உடன்படிக்கையாக இருக்கிறது. எத்தனை பேர் நினைக்கிறீங்க இயேசு விசேஷமானவர்னு? அவரை மாதிரி ஒருத்தர் கிடையாது. நம்ம பிதாவிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிற ஒருத்தர் கிடையாது. யாருக்குமே அந்த தகுதி கிடையாது. ஒரு மனுஷனும் இல்லை. உலகம் முழுக்க நம்ம அலசி தேடி பார்க்கலாம், ஒருத்தரும் கிடையாது. விசேஷமானவர் அவர். விசேஷித்த உடன்படிக்கை. அதனால தான் விசேஷித்த வாக்குத்தத்தங்கள். இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் விசேஷமானவைகள். ஏன்னு சொன்னால், யார் யாரோ என்னென்னமோ வாக்குத்தத்தெல்லாம் பண்ணுறாங்க. நிறைய வாக்குத்தத்தெல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன். எதை பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் பண்ணுவாங்க, சிலர் அதை மறக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்லவே இல்லையன்றுவாங்க. அப்புறம் நானும் சொன்னேன் பண்ணுவேன்னு அப்படிங்கிற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இவர் வந்து அவர் வாயிலிருந்து வந்துட்டாலே அது நிறைவேறி முடிஞ்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபினிஷ்டு, அவ்வளோ ஷுவர். அதனால தான் அது விசேஷித்த வாக்குத்தத்தங்கள், விசேஷ உடன்படிக்கை அது. ஏன்னா அதுக்கு ஒரு கேரண்டர் இருக்கிறார். அதனால் அது விசேஷமான உடன்படிக்கை, விசேஷமான வாக்குத்தத்தம். இப்போ பாருங்கள், விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராக இருக்கிறாரோ, இவர் எப்படி மத்தியஸ்தராக இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார். இவர் என்னவா இருக்காராம்? விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேர் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷ உடன்படிக்கைக்கு என்னவா இருக்கார்? மத்தியஸ்தராக இருக்கிறார். இந்த விசேஷத்துக்கு ப்ரிசைட் பண்ணுறவர் இவர் தான். அடுத்த வசனம் பாருங்கள், எபிரேயர் 9:15 பக்கத்திலேயே எபிரேயர் 9:15. ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட, நல்ல கவனிங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். ஹலோ, என்னெல்லாம் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம அடைந்து கொள்வதற்காக, அதை சுதந்திரித்துக் கொள்வதற்காக புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக அவர் இருக்கிறார். அப்போ இவர் வேலை என்ன? நம்மளை கொண்டு வந்து மத்தியஸ்தராக இருந்து பாவிகளாக இருக்கிற நம்ம கடவுள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாரு. அப்புறம் நம்ம பாவம் செய்யும்போது நம்மளை திரும்பவும் சேர்த்து சேர்த்து வைக்கிறாரு, அந்த உறவை சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த விசேஷ உடன்படிக்கை விசேஷ வாக்குத்தத்தங்களுக்கு மத்தியஸ்தராக அவர் இருந்து கொண்டு இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை நாம் எல்லாரும் அடைந்து கொள்ளும்படியாக அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். கடவுள்கிட்ட கொண்டு வர்றது மட்டுமல்ல, கடவுளுக்கு நமக்கு இருக்கிற உறவை சரியாக வச்சுக்கிறதுல மட்டுமல்ல, இங்கே வாக்கு பண்ணப்பட்ட அத்தனை காரியங்களும் நாம் அடைந்து கொள்ளும்படியாக அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வாக்கு தத்தம் கொடுத்தது மட்டும் இல்லை, ஒருத்தரை பெர்மனெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணிட்டார். மீடியேட்டராக அப்பாயிண்ட் பண்ணி பார்த்துக்க சொல்லியிருக்காரு. இந்த வாக்கு தத்தம்லாம் எனக்கு புரியுதான்னு பாரு, அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போ, கொண்டு போய் விளங்க வை, கண்ணை திறந்து காதை திறந்து உள்ளத்தை திறந்து இதெல்லாம் புரிய வச்சு இதுக்குள்ளே நடத்தி இதை சுதந்திரித்து அரவணைத்து கொள்ளும்படியாக எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாயரை வச்சுருக்கிறார் அவர். ஹலோ, அவர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார் அவர். அந்த வேலையை இரவும் பகலும் நமக்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில மெய்ப்பிக்கப்பட வேண்டும். அது உண்மையாக வேண்டும், அது நிஜமாக வேண்டும். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எல்லாவற்றையும் நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், இல்லைங்களா? சரி, 12:24, எபிரேயர் 12:24. புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்கலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். பாருங்கள், மறுபடியும் அங்கே என்ன சொல்லியிருக்கு? புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தர், அதாவது பரலோக சீனை அங்கே டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. பரலோகத்தில் தேவனுடைய பிரசன்னத்தில் என்னெல்லாம் இருக்குதுன்னு. அங்கே இருக்கிறதுல ஒன்று என்னென்னா, இந்த மத்தியஸ்தர் அங்கே இருக்கிறார். தேவனுடைய பிரசன்னத்திலே நமக்காக இருக்கிறார். அங்கேயே நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அங்கே அவர் மட்டும் இல்லை, அவர் சிந்தின ரத்தமும் அங்கே இருக்கிறது. அது ஆபேலின் ரத்தம் பேசினதை காட்டிலும் மேன்மையான காரியங்களை நமக்காக பேசி கொண்டிருக்கிறது. ஆபேலின் ரத்தம் பழி வாங்குவதற்காக கதறினது. இயேசுவின் ரத்தமோ நமக்கு இரக்கம் காட்டும்படியாக இரவும் பகலும் பிதாவுடைய வலது பார்சத்திலே பேசி கொண்டிருக்கிறது. நமக்காக அந்த ரத்தம் பேசுறது மட்டுமல்ல, ரத்தத்தை சிந்தினவரே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாருங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? மிஸ்டேக்கே வர முடியாது. We are well represented. சரியான அட்வொகேட் ஒருத்தர் இருக்கிறார் நமக்கு. பிதாவுடைய வலது பார்சத்திலே இருக்கிறாரு. அவருடைய ரத்தம் பேசுகிறது, அவரும் பேசுகிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் அடைவது நிச்சயம், நிச்சயம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு சொந்தம். அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மத்தியஸ்தர். பாருங்க, முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, பேசிக் திங் என்னன்னா, உடன்படிக்கை வந்து தேவனுக்கும் நமக்கும் இல்லை, தேவனுக்கும் இயேசுவுக்கும் இடையே, பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே தான் உடன்படிக்கை. பிதாவாகிய தேவன் தேவனுடைய சார்பில் அவர், குமாரனாகிய இயேசு மனுஷருடைய சார்பில் இவர். இந்த ரெண்டு பேருக்கு தான் உடன்படிக்கை. அப்போ பாருங்கள், பிதாவாகிய தேவன் அவர் சைடுக்கு கேரண்டியாக இருக்கிறாரு, குமாரனாகிய தேவன் இவர் நம்ம சைடுக்கு கேரண்டியாக இருக்கிறார். அப்போ வந்து the new covenant is out of our hands and beyond our ability to break. இந்த புதிய உடன்படிக்கை நாம் உடைக்க முடியாத அளவுக்கு, நாம் நாசமாக்க முடியாத அளவுக்கு அது பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவுக்குள். இன்னொரு ஆதாம்கிட்ட கொடுத்துருந்தா அவன் கவுத்துட்டு போயிருப்பான். நான் சொன்ன மாதிரி நல்ல காலம் இன்னொரு ஆதாம்கிட்ட கொடுக்கல, கடைசி ஆதாம். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ஆதாம் வரப்போகிறது. முதல் ஆதாம் கெடுத்தான், ரெண்டாவது ஒரு ஆதாம் அனுப்பிச்சாரு. இந்த ஆதாம் தேவகுமாரனே, பாவம் செய்ய முடியாதவர், தவறி போக முடியாதவர், எல்லாத்தையும் இழந்துட்டு அப்புறம் வெறுங்கையோடு நிற்கக்கூடிய ஆள் இல்லை, நம்மளை வெறுங்கையோடு விடக்கூடிய ஆள் இல்லை. இந்த ஆதாம் நமக்காக எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். உடன்படிக்கை அவரோடு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்குரியதெல்லாம் அவருக்குள் இருக்கிறது. ஆகவேதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா ஆசீர்வாதங்களாலும் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. இருக்கீங்களா? அப்போ பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவருக்கு எதுக்குங்க உடன்படிக்கை? அவருக்கு தேவையாது? இயேசு கிறிஸ்து திருத்துவத்தின் ரெண்டாம் நபர், தூய திருத்துவத்தின் ரெண்டாம் நபர், தேவகுமாரனுங்க. அவருக்கு ஒரு உடன்படிக்கை தேவையா? தேவனும் அவரும் உறவாடுறதுக்கு ஒரு உடன்படிக்கை தேவையா? இல்லைங்க. அவருங்க ரொம்ப க்ளோஸ் ஏற்கனவே. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, சண்டை கிடையாது, சச்சரவு கிடையாது. பிதா அவரை நேசிக்கிறார், குமாரன் அப்படியே மொத்தமாக ஒட்டு மொத்தமாக அவர் கீழ்ப்படுகிறார். அவர் சொன்னதெல்லாம் செய்கிறார். அவர் பேசாமல் ஒரு வார்த்தை பேசுறது இல்லை, அவர் செய்யாமல் ஒரு காரியம் செய்கிறது கிடையாது. அப்பேற்பட்ட குமாரன். இவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்றுமே கிடையாது. இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை தேவையில்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு ஆள் யாரும் தேவையில்லை, ஒன்றும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் உடன்படிக்கை தேவையில்லை. உடன்படிக்கை இல்லாமலே நல்லா இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். யாருக்கு உடன்படிக்கை தேவை? பாவம் செய்து தேவனை விட்டு தூரமாய் போன மனுஷனை திரும்ப தேவனண்டையில் கொண்டு வந்து சேர்த்து அவனை தேவனோடு இணைப்பதற்கு ஒரு உடன்படிக்கை தேவை. தேவனுக்கு விரோதியாக இருக்கிற அந்த மனுஷனை கொண்டு வந்து தேவனோடு சமாதானத்தை ஏற்படுத்தி அவரோடு சேர்ப்பதற்கு ஒரு உடன்படிக்கை தேவை. நமக்கு தான் உடன்படிக்கை தேவை. அப்ப இயேசு அவர் வந்து அவருக்காக சாகவில்லை, அவருக்காக மரிக்கவில்லை, அவருக்காக வரவில்லை, அவருக்காக இதெல்லாம் செய்யல. அவர் உடன்படிக்கையின் பிரதிநிதியாக இருந்து எல்லாவற்றையும் செய்தார் என்று சொன்னால் எனக்காக உங்களுக்காக செய்தார்.
அதனுடைய பலனெல்லாம் பயனெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் வந்து கிடைக்கும் வேண்டும் என்று சொல்லி தான் அவர். சரி, அவருக்கு எந்த ஆசீர்வாதமும் தேவையில்லை, அவர் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவருக்கு என்ன தேவை? அவருக்கு ஒன்றும் தேவையில்லை. நமக்கு ஆசீர்வாதம் வரணும், நாம் தேவனோடு இணைக்கப்படணும், நாம் தூரமாக இருக்கக்கூடாது, தேவனோடு நெருங்கி வரணும், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும், நாம் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாக வேணும்னு சொல்லி நமக்காக அவர் வந்தார் பாருங்க. நமக்காக எல்லாத்தையும் செய்கிறாரு, நமக்காக தான் அந்த உடன்படிக்கை. மனுஷனுடைய பிரதிநிதியாக, மனுஷனுக்கு பதிலாளாக, as a substitute for mankind அவர் நிற்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு அபார முயற்சியில் தேவன் இறங்கியிருக்காருன்னு பாருங்க. What a great effort. கடவுள் சாதாரண ஆள் இல்லை பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு முயற்சி எடுத்து மனுஷனுடைய இந்த மாபெரும் பிரச்சனையை தீர்த்து, மத்தியஸ்தரே இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருந்த மனுஷனுக்கு அவரே தன்னுடைய குமாரனை மத்தியஸ்தரை ஆக்கி அவருக்கு மாம்ச ரூபம் கொடுத்து கன்னி மரியாளின் வயிற்றின் மூலமாக அவர் இந்த பூமியில பிறக்க செய்து நமக்கு மத்தியஸ்தராக அவரை ஏற்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய அன்பு எவ்வளோ பெருசு பாருங்க. இவ்வளோ யாராவது செய்வாங்களா? பாவம் செஞ்சாலும் போட்டும் கிடக்கட்டும், அவன் நரகத்துக்கு தூக்கி போட வேண்டியதான் அவனை அப்படின்ட்டு போகிறது தான் நம்ம செஞ்சுருப்போம் நம்ம கடவுளாக இருந்தால். அதனால தான் நம்ம கடவுள் இல்லை, நல்ல காலம். ஆனால் கடவுள் உண்டாக்குன கடவுளை விரோதித்து அவரை பகைச்சி அவருக்கு நேராக முஷ்டியை உயர்த்தின மனுஷனையே கடவுள் நேசித்து அவனுக்காக பரலோகத்திலிருந்து தன்னுடைய சொந்த குமாரனை மாம்ச ரூபம் எடுக்க செய்து இந்த உலகத்தில் பிறக்க செய்து கல்வாரி சிலுவையில் மரிக்க செய்கிறாருன்னு சொன்னால், இவ்வளவு பண்ணுறாருன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வேலை பாருங்கள். மீட்புங்கிறது ஒரு சாதாரண காரியம் இல்லை. சும்மா மனுஷனை அப்படியே மன்னிச்சு விடுறது கிடையாது. தேவன் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு தான் மனுஷனை திருப்பி தன்னிடத்தில் சேர்க்க முடியதா இருக்குது. இல்லைன்னா சேர்க்கவே முடியாது. யாரும் இவ்வளவு பெரிய விவரமான வேலையை செய்கிறதுக்கு யாரும் செய்ய மாட்டாங்க. உண்மையான அன்பு உள்ளத்தில் இருந்தால் தான் இவ்வளோ முயற்சி எடுப்போம். நம்ம கூட பாருங்கள், யாருக்காவது ஒன்று செய்யணும்னா எவ்வளோ அன்பு நேசிக்கிறோமோ அவங்கள அந்த அளவுக்கு தான் அதிகமாக முயற்சி எடுப்போம் அதை பற்றி, அந்த பிரச்சனையை பற்றி, இல்லையா? அவ்வளோ நேசிக்கலன்னா அதை பற்றி அவ்வளோ முயற்சி நம்ம எடுக்க போகிறது கிடையாது. கர்த்தர் நம்ம எவ்வளோ நேசிச்சிருக்கிறாரு, நமக்காக எவ்வளோ பெரிய முயற்சி அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் விடாமுயற்சியோடு நமக்கு அவர் பிரயாசப்பட்டு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார்.